உள்ளளவு நினைக்கிறேன்.
நீ நினைக்கலையே, நான் நினைக்கிறேனே.
இல்லைன்னு நான் சொல்லல. சோறு அங்க வடிச்சது யாரு? புளி ரசம் போட்டது யாரு? தாரங்கிற மனைவி. புளி ரசம் கரைச்சிங்களோ? உங்களால எங்களுக்கு தான் வயிற்றுல புளிய கரைக்குது.
நீங்க தயவு செய்து பொம்பளைய சொல்லாதீங்க.
ஏன்
என் பொண்டாட்டிலாம் ஒரே ஒரு குழம்பு தான் வைப்பா. மேலாப்பில் எடுத்தோம்னா ரசம், நடுவில் எடுத்தோம்னா சாம்பியார், கடைசியில் எடுத்தோம்னா கூட்டு. ஒரே இதில் மூணையும் பண்ணிடுவான்.
சார்
என்ன வச்சாலும் அவள் வைப்பா, பேர் நான் வைப்பேன்.
ஸ்பெஷலிஸ்ட் நீங்க?
நான் பொண்டாட்டி பயங்கர ஸ்பெஷலிஸ்ட்டு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஐட்டம் செஞ்சு வச்சா என்னடின்னு கேட்டேன், எனக்கும் தெரியல அப்படின்னா. சைவமா அசைவமான்னேன். காலையில் சைவம் இப்போ அசைவமாயிடுச்சு அப்படின்னா.
எனக்கு புரியல.
காலையில் சைவம் இப்போ இப்படி அசைவமாச்சுன்னு கேட்டேன். காலையிலே நல்லா இருந்துச்சு, மத்தியானத்தில் எறும்பு முச்சிருச்சு போட்டு கிண்டிட்டேன், இப்போ அசைவமாயிடுச்சு அப்படின்ட்டான்.
ஆனா சார் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு சார். கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் எத்தனை வருஷம் தெரியுமா ஆகுது?
ஒரு 20 வருஷம் இருக்குமா?
என்னை பார்த்தா இது 20 வருஷம் மாதிரியா நான் இருக்கு? அடேக்கரண்ண, நீ என் தம்பிடா.
அது யாரா? அதனால தான் சொல்கிறேன், உண்மை தெரிஞ்சு.
நான் தம்பியெல்லாம் கேட்கல.
இப்போ எந்திரிச்சிருக்காங்க இவங்க 2 பேரும். இவ்வளோ நேரம் தூங்குனாங்க. அம்மா கம்பெனி ஆள்.
இந்த செல்லு நொன்றாருல தம்பி, அத்தையை பார்த்தா எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகின்னு சொல்ல முடியுமா? சொல்லுடா. அவன் சொல்றான் 5 வருஷம்னு.
அது ஏண்டா அப்படியா சொன்ன?
5 வருஷம் தான் ஆகுதான்.
அவங்க அத்தைக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷங்கிறான், உனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம்னா அவன் சொன்னான்.
தம்பி டேய், நான் உனக்கு அத்தை தானே? அத்தை தானேடா?
சித்தியா? டேய் அவன் சித்தி.
அவன் சொல்ல மாட்டான், அத்தை தான் சார். எனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா? 10 வருஷம் ஆகுது.
ஓஹோ,
ஆனா பார்த்தா அப்படி தெரியாது, 4 வருஷம் மாதிரி தெரியும்.
14 வருஷமா தெரியுது.
அது உங்களுக்கு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல என் மாமா முத்து எனக்கு ஒரு முழம் பூ கூட வாங்கி கொடுத்ததில்லை.
கஞ்ச பயலா இருப்பான் போல இருக்கும்.
வடிச்ச கஞ்சியை வட்டி கொடுவான் சார்.
வட்டியும் வராது அசனும் வராது போ.
போன் பண்ணி பூ வேணுமான்னு கேட்பார் பஞ்சநாதா. பூ வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்க மாட்டார் அபோ அண்ணா. போன் பண்ணி பிச்சைனா சாதா பிச்சை இல்ல, பூ வேணுமா? நான் உன்னை என்ன சொல்லுவேன்? எங்க அப்பா என்ன எப்படி வளர்த்துருக்காரு சார்?
எப்படி வளர்த்துருக்காரு?
நான் காரசாரமான ஆள் சார். என் பிளட் குரூப்பே அப்படி.
டேய், என்னைக்காவது உங்களுக்கு காரசாரம் பத்தலைன்னு தொட்டுக்கலாம் போல இருக்குடா.
எங்க அப்பா என்ன கோபக்காரியா வளர்த்துருக்காரு சார். புருஷன் வேணுமா அப்படி கேட்டா வேணாம் அப்படிதான் சொல்லுவேன் நான். ஆனா கொரோனா டைம்ல மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி ஆயிட்டார் சார்.
ஓஹோ,
திடீர்னு 2 கூட பூ வாங்கிட்டு வந்துட்டார் சார்.
2 கூட பூவா விற்காம கிடந்திருக்கு மார்க்கெட்டில் அள்ளிக்கிட்டு வந்திருப்பான்.
ஆமா சார். இல்லைங்க, ஒரு குடையில மல்லிகைப்பூ, ஒரு குடையில சாமந்தி பூ. மல்லிகை பூவை தலையில வைக்கலாம், சாமந்தி பூவை எங்க வைக்க முடியும்?
சாமந்தி பூ இந்த சாமி விநாயகருக்கு வை.
நான் கேட்டேன், ஏன் மாமா மல்லிகை பூவை தலையில வச்சுட்டு சாமந்தி பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேக்குறேன். அதுக்கு என்ன தெரியுங்களா சொன்னார்?
என்ன சொன்னார்?
ஏ சாமியே நீதான் சொன்னாரே சார்.
ரொம்ப பெருமையா பீத்திக்கிறாத.
ஏன்
உன் போட்டா உங்க பூமாட்டி பார்க்க ஆசைப்பட்டிருக்கா, கொஞ்சம் உஷாரா இருக்கு.
ஏன் இவங்க சிரிக்கிறாங்க
எல்லாம் பிளான்ல இருக்கு
சார்? இப்போ ரெண்டு பேரும் சார்.
பிளான் அப்ரூவல் ஆகாம இருக்கு
நினைச்சு பாருங்க சார். இப்போதோ மஞ்சண்ணா அப்போ அண்ணாலாம் மகாராஜன் சார்லாம் போகும்பொழுது தடிக்கு கீழே விழுந்து ரத்தம் வந்துச்சுன்னா யாரு சார் அழுவுறது?
சார். நாங்க தான் விழுந்தவன் தான் அழுவான்.
மனைவி அழுவோம் சார். உங்களுக்காக உடம்பு வாயெல்லாம் கோணையா இழுத்துச்சுன்னா கோவில்ல போய் பூ மெரிச்சு மண் சோறு சாப்பிட்டு உங்களை எல்லாம் காப்பாத்துறது யாரு சார்? தாரங்கிற உறவு. ஆமா தானே மஞ்சுநாதா?
நீங்க எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா தான் மண் சோறு சாப்பிடுவீங்க.
ம்.
நாங்க தினம் நீங்க போடுற மண்ணு சோறை சாப்பிட்டுட்டு தானே கிடக்குறோம்.
அந்த கிட்டினி போனா கூட எங்க கிட்டினியை கொடுத்து காப்பாத்துறது யாரு சார்?
நீ சட்டினி ஒழுங்கா வச்சா ஏன் இந்த கிட்டினி போகுது?
சாமி கிட்ட போய் எப்படின்னா தெரியுமா சொல்லுவோம்?
என்ன சொல்லுவ?
சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள கால மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள கால மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்து நகையே பட்டு துணியே, ரத்தினமும் முத்தினமும் சென்று வந்த சித்திரமும் சாமி
சாமி கிட்ட
கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
சொல்ல கிளியே.
சார்
உண்மையிலே பாண்டிச்சேரி கௌதமிக்கா ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே நாளைக்கு அவன் கூட பிறந்த சகோதரி வீடு புதுசாக கட்டி வீடு குடி நுழையிறாங்க.
சீக்கிரம்
இருந்தாலும் பட்டிமன்ற தேதி கொடுத்துட்டோமே, அது வந்து தன் பேரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இவ்வளவு தூரம் வந்து இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட பாண்டிச்சேரி கௌதமிக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மற்றவங்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு சார் என்னால் வர முடியாது, என் தங்கச்சி விசேஷம் வச்சிருக்குன்னு வச்சுருவாங்க. இந்த அம்மா அப்படி இல்லை, சொல்லிட்டீங்க கண்டிப்பாக நான் வரேன், எனக்கு கொஞ்சம் ஒரு 11 மணிக்கு அனுப்பி விட்ருங்கன்னாங்க. நாங்கள் என்ன ப்ராடு பண்ணோம் தெரியுமா? 7 to 10 தான் நிகழ்ச்சிமா, 10:30க்கு அனுப்பிடுவோம்னு சொல்லி தான் கூப்பிட்டோம். கூப்பிட்டு நாங்கள் 10 மணிக்கு தான் ஆரம்பித்தோம். எங்கள் வேலையை நாங்கள் காட்டி மஞ்சனா நானும் அவளை யோக்கியமானவங்க. நான் தனியாக இருக்கையில் கூட கொஞ்சம் இதாக இருப்பேன், அவனோட சேர்ந்துட்டா நான் அப்படி தான் இருப்பேன், அவன் என்னோட சேர்ந்துட்டானா இப்படி தான் இருப்பேன்.
சார்
எங்களை நம்பி வந்தவங்க யாரும் சரியாக வீட்டுக்கு போனதா சரித்திரம் இல்லை. டயத்துக்கு அனுப்பி வைக்கிறது எங்களுடைய பழக்கம் கிடையாது. ஆரம்பிக்கல நாங்கள் அப்படித்தான் சொல்லி கூப்பிடுவோம். அப்புறம் நாங்கள் 1 மணி ஆக்குவோம். இப்போ இந்த விடியல் சம்பாளையில் 3 மணிக்கு தான் எல்லாரையும் அனுப்பி விட்டோம். இது மாதிரி வேலைகள் செய்கிறதுல நாங்கள் நம்பர் 1.
சார்
3 மணிக்கு முடிச்சு 4 மணிக்கு அனுப்பணும்.
சார் 14ஆம் தேதி காதலர் தினம் வருது சார்.
ஆமாம்மா.
மனைவியை காதலிப்பவர்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன் சார். வாய்ப்பு இல்லையா?
மனைவியை காதலிக்க சார்.
யார் மனைவியா மேடம்?
அவங்க மனைவியை தான் சார்.
ஆ
அன்னைக்கு 14 அன்னைக்கு உங்க ஒய்ஃப் கிட்ட ஒரு ரோஸ் கொடுத்து, ஒரு மல்லிகைப்பூ கொடுத்து.
அடையாம போன காதலர் தினத்துக்கு ஒருத்தன் கேட்டான், சார் காதலர் தினத்துக்கு என்ன பண்ணணும்னா ரோசா பூவை வாங்கி குடுறான்னு சொல்லி அவன் 15 ரூபாய்க்கு ரோசா பூ வாங்கி கிட்ட போகிறது பயந்துக்கிட்டு வந்துடுறான்.
ம் ம் ம்
வந்து சொன்னான், பயமாக இருக்குனே அப்படின்னா. நான் சொன்னேன், பயம் தெளியணும்னு ஒரு கட்டிங் சாப்பிட்டு போடா அப்படின்னு ஐடியா கொடுத்தேன். இவன் கடையில் போய் கட்டிங் சாப்பிட்றோன்னு போனவன் 1.5 குவாட்டரை போட்டு ரோஜா பூ தலைக்கு வச்சு படுத்துட்டான். முழிச்சு பார்த்துருக்கான், மணி காலையில் 12 மணி ஆயிடுச்சு.
அச்சச்சோ.
அப்புறம் அன்னைக்கு காதலர் தினம் முடிச்சிருக்கான்னு கேட்டேன். சப்ளையர்லாம் எல்லாம் முடிச்சு ஊருக்கு போயிட்டாங்கடா போங்கடா அப்படின்னு இருக்கேன். அப்புறம் எடுத்து பார்த்துருக்கேன், வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது, பூவை காணும். அந்த குச்சியை கொண்டு போய் கடையில் கொண்டு I love அப்படின்ட்டு இருக்கேன்.
சார்
அண்ணடா சரக்கு இந்த வாடை அடிக்குது அப்படின்னு அவன் அடிச்சு விரட்டி கடைசி அந்த ரோஜா பூ பூராக்கி திருப்பி வித்துட்டு போயிட்டேன். வேற என்ன ஒன்று சொல்கிறேன், முடிச்சு விட்றேன்.
சார், கலங்கிய கண்களை நேசிப்பதை விட மஞ்சுநாதன் அப்பு அண்ணா 14 அன்னைக்கு சொல்றதுக்காக சொல்றேன், ஹார்ட்ல எழுதிங்க.
ஆட்டுலையா?
ஹார்ட் இருக்கா 3 பேருக்கும்?
ஆ உள்ள கிடக்கு.
அம்மா உங்களுக்கு ஹார்ட் இருக்கா?
அந்த அம்மா யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ரோஜா பூ நான் எங்கே போய் கொடுக்குறது? என் உயரத்துக்கு நான் எப்படி செட்டு பண்ணி கொடுக்குறது?
அவங்கவுங்க மனைவிக்காக சொல்றதுக்காக திருமணமான ஆண்கள் மட்டும் அவங்களுடைய இதயத்துல எழுதிங்க. நேசித்த கண்களை,
நேசித்த கண்களை.
நேசித்த கண்களை விட, நேசித்த கண்களை விட, சாரி சார் உங்களை பார்த்தா கவிதை
என்னைய பார்த்தீங்க, என்னைய பார்க்காத, அங்கிட்டு திரும்பி சொல்லு.
கலங்கிய கண்களை விட நேசித்த கண்களை நேசிங்க. அழறாங்கல்ல,
கலங்கிய கண்களை விட
நேசித்த கண்களை நேசிங்க.
நீ புதுசாக சொல்லி கொடுத்து நான் 24 வருஷம் கழிச்சு போய் 14ஆம் தேதி காதல் தினத்துக்கு அன்னைக்கு கலங்கிய கண்களை விட நேசித்த கண்களே சிறப்புனா என்ன இத்தனை வருஷமா இல்லாமல் புதுசாக சொல்கிறேன்?
ஏ
எங்கேயோ நேசிப்ப ஆரம்பிச்சிட்டான் போல இருக்கேன்னு குடும்பத்தில் குழப்பம் உண்டாகி அதோட நான் தெரு தெருவா திரியணும். இது தேவையாயா நம்மளுக்கு?
ஹலோ,
இவன் ஒரு ஐடியா சொல்றேன், எப்படி நல்ல ஐடியாவா இருக்காது கேட்போம்.
எனக்கு லேட் ஆகுது சார், ப்ளீஸ்.
சரி சரி சரி, நல்ல ஐடியா சொல்றேன். நீங்க உன் பொண்டாட்டிட்ட போய் சொல்றத விட வேற யார்ட்டா சொல்லி பாருங்க, இதை அது ஓகே ஆயிடுச்சுன்னா அங்கே போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற இடத்துல ஓகே ஆயிரும். வீட்டில் தாண்டா அவ்வளோ சிக்கன் வரும்.
சார் எல்லா புருஷனும் தெரிஞ்சுங்க சார், எங்க வேணாலும் நீங்க காடு பதங்கினாலும் எங்க போனாலும் மாடு கட்டுத்தரைக்கு தானே சார் வரணும்.
சாணி அங்கே தானம்மா போடணும். தானே உண்மை.
ஏன் சொல்ல வரேன்னு சொல்லுங்க. புருஷன் அப்படி இப்படி இருந்தாலும் கூட மன்னிக்கிறது அம்மாவை விட இன்னொருத்தி யாருக்கோ பிறந்த இன்னொருத்தி உங்களை மன்னிச்சு ஏத்துக்கிறது தான் சார் வாழ்க்கை.
அதானே விதி.
மாத்திக்கிறோம்ல. ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய மகளை இளவரசியா பாக்குறீங்களா இல்ல?
நல்லா பேச, ஒண்ணு எனக்கு ஒன்றும் ஆவது கிடையாது.
இப்ப முடிக்குமா?
நீ குடி நுழைய முடியாதுன்னு நினைக்கிறேன். 2 மணி வரை பேசு, குடி நுழைஞ்சா என்ன எங்களுக்கு என்ன?
இப்ப நான் இப்ப ரெண்டே விஷயம் சொல்லி முடிக்கிற பாருங்க. 1 கோடி ரூபாய் கார்ல போனாலும் 1 லட்சம் ரூபாய் கார்ல போனாலும்
அவ்வளவுதான்.
Hello sick, hello hello sick, hello sir. 1 கோடி ரூபாய் கார்ல போனாலும் 1 லட்சம் ரூபாய் கார்ல போனாலும் போற ரோடு ஒண்ணுதான், போற கிலோமீட்டர் ஒண்ணுதான். 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் ரோட்டோர கடையில சாப்பிட்டாலும் வயிறு நெம்பதான் செய்யும், பசி அடங்கதான் செய்யும். 3000 சதுரடி வீட்டுல இருந்தாலும் 300 சதுரடி வீட்டுல இருந்தாலும் ஆண்கள்லாம் தனியா போய் இருந்து பாருங்க, தனிமை தனிமை தான். தானா தின்னு வீணா போக முடியாது. ஏரோப்ளேன்ல போகும்போது பிசினஸ் கிளாஸ்ல போனாலும் ஆர்டினரி கிளாஸ்ல போனாலும் இறங்கி வர ஸ்டெப் பண்ணுவோம், எல்லாருக்கும் ஒண்ணுதான் சார். ஒரு குத்து விளக்கை ஏத்தி வைக்கும் பொழுதுதான் உங்க குடும்பமே அம்சமாகும். 1 கிலோ திராட்சை பழம் 80 ரூபாய், உதிர்ந்து போன திராட்சை பழம் 40 ரூபாய் சார். அதோடைய சுவையும் இதோடைய சுவையும் ஒன்னாதான் இருக்கும். எப்படி கொத்தோட இருக்கும் பொழுது திராட்சை பழத்துக்கு தரம் அதிகமோ, ஒவ்வொரு ஆணும் மனைவியோடு குழந்தைகளோடு மக்களோடு வாழும் போதுதான் உங்களுடைய குடும்பத்திற்கு தரம் அதிகம். நடுவுல நினைச்சு பாருங்க. எல்லா பெண்களும் தாரங்கிற மனைவி என்ன சார் நினைக்கிறோம்? சுமங்கலியா செத்து போக நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற தாரம் சார். ஆனா உங்களோட வாழ்ந்து ஒரு 3 பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் என்ன சார் நினைக்கிறோம்? சுமங்கலியா இருந்து நம்ம காடு சேர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க 3 வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு லோலோல அலையக்கூடாதுங்கிறதுனால தான் உங்களை காடு சேர்த்துட்டு பின்னாலே நாங்க அமங்கலியா வாழும் நினைக்கிறது மனைவிங்கிற உறவு இல்லையா நடுவர்களே? இந்த உலகமே 3 விஷயத்தை மையம் கொண்டது சார்.
ம்.
படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருகிட்ட இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருகிட்ட இருக்கு? லக்ஷ்மி கிட்ட இருக்கு. அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. என்ன சார் வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருகிட்ட இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு. ஆண்டவனே ஒரு குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் ஒரு மனைவின்னு ஒப்படைக்கும் பொழுது நீங்க 3 பேரும் ஒப்படைச்சிட்டு போங்க சார். வளைஞ்சு கொடுத்தாதான் சார் வானவில் அழகு, வளைஞ்சு கொடுத்தாதான் சார் புருஷனுக்கு அழகு. வானவில் வண்ணங்களால் அழகு, வாழ்க்கை அவரவர் எண்ணங்களால் அழகு. அடுத்த ஒரு மஞ்சுநாதன் நல்ல எண்ணங்களோடு பேச வேண்டும் என்று கூறி எல்லா ஆண்களும் லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃப் கூட வாழுங்க. கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகத்துல நீங்க ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட வீட்டுல ஆம் ஆம்னு சொல்லுங்க.
தேவதை மாதிரி மனைவி கிடைக்கலன்னு யாரும் கவலைப்படாதீங்க. கிடைச்ச மனைவியை தேவதையை வச்சு பாருங்க.
ஆஹா,
ஆண்மைங்கிறது என்ன தெரியுங்களா? ஒரு பெண்ணிற்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை, ஒரு பெண்ணிற்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை, தன் மனைவியை குழந்தையாக பார்த்துக் கொள்வதன் ஆண்மை நடுவுல. அப்படி ஒவ்வொரு மனைவியும் குழந்தையாக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்க அம்மாவுக்கு நீங்க குழந்தையா இருக்கலாம், உங்க குழந்தையை சுமக்கிறது நாங்க தான். தரமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பது தாரமே தாரமே என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அம்மா கலக்கி எடுத்திருக்கீங்க. ராடாடா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க அந்த அம்மாக்கு. சிறப்பான பேச்சு. அப்படி எந்த இடத்துல இறக்கி விட்டாலும் உடனே பசேரி ஊருக்கு போயிடும். அப்படி ஆளு. ஆனா அன்னைக்கு இந்த இடத்துல இத்தனை சுத்தி சுத்தி இருக்குன்னா என்ன காரணம்? பசி இல்லை. அந்த எப்படி ஆளுகளை கூட்டி வந்திருக்கோம் பாருங்க. நான் நீங்க சிரிக்காட்டினாலும் எங்க மேடையில் எல்லாரும் அப்படியே ஒரு அதெல்லாம் அந்த அம்மாலாம் மெனக்கட்டு சிரிக்கேன். சிரிச்சா 50 ரூபா கூட கொடுப்பேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நான் உம்முன்னு உட்காந்ததால 50 ரூபாய் பிடிச்சிட்டு விட்டுருவேன், அவ்வளோதான். அதனால அவளும் அப்பப்போ சிரிப்பேன். இப்போ தாயா தாரமா ரெண்டு. ஆனால் இப்போ வரப்போற ஆளுதான் மிகப்பெரிய ஜாம்பவான். உள்ளமே உனக்கு தாம், உசுரே உனக்கு தாம், உள்ளமே உனக்கு தாம், உசுரே உனக்கு தாம். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்கு தான். மஞ்சுநாதனுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆஹா, எல்லாரும் உள்ளத்தை பெண்ணுக்கு கொடுப்பாங்க, நான் அந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் என் மஞ்சுநாதனுக்கும் கொடுப்பேன் என்பதைத்தான் நான் உறுதியாக உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன்.
Hello hello testing, hello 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 check, hello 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 hello.
hello hello
இதே அது நல்லா இருக்குது பாரு, அதாட்டம் வைக்கல.
என்னைய மாதிரி உட்காரு,
உங்க விதியா 3 மணி நேரம் முக்கறக்கு அல்லையில வந்தோமா அரை மணி நேரம் பேசுனோமா காசு வாங்கணுமா? நடுவர கொஞ்சம் 3 மணி நேரம் முக்கிறது.
அப்படி உட்காருப்பா.
நான் சிவ சிவானு சிவன வருந்தி எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்தி எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணம் சரணம் காட்டூர் வீதியிலே அப்பா மங்கள கணபதியே. நல்ல கணபதியை நாங்காலமும் தொழுதால் அல்லல் வினை எல்லா மகளுமே சொல்லறியானை தொழுதால் வினிதீரும் நம்பிக்கையுண்டு நமக்கு விக்னேஸ்வர கடவுளே. அங்கே நாடம்பளமா நல்ல வல்லம் பச்சரிசி மொந்தம்பளமா முக்கணையும் சக்கரையும் தேனோட பலாச்சுளையும் தவிட்டாதரிமாவும் பாகோடு எடுத்து தந்தனப்பாக கணபதியே.
இன்னைக்கு நாளகால வேளையிலே எடுத்தாங்க ஒரு விரிநூலு, போட்டாங்க ஒரு கலசம் அப்பா. கலசத்துக்குள்ளாலே வரகரிசி ஏழ வளகரிசி 88 காவலும்பா, வரகரிசி 62 காவலும்பா, 12 காலாகாதொரு காலம் வந்ததோர் திருக்காலோ. ஆத்தாமகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டை அடிலாட கன்னி சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே. அந்த மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்த, மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்த இந்த கரட்டூர் வீதியிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே அம்மா. நாடு கோநாடு அழகு உண்ணி வளநாடு ஊஞ்சல் ஒரு பட்டணம் 9 தலவாசம், பாச்சல் ஒரு பட்டணம் 18 தலவாசம். அந்த 18 தலவாசம் 92 காத கோட்டை 16,000 வல்லக்காடு கட்டியாண்ட மமராச அன்னமார் சாமிகளே. இன்னைக்கு கொட்ட மரத்தடியே கொட்ட மரத்தடியே குச்சருக்கு கணபதி ஒரு கடுகடிச்சா ஏழா பொழந்த சின்ன பெரியண்ண உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தியந்தவராத தெய்வ எங்கதாம் அறிவித்தெடுத்து அந்த அருக்காணி தங்கமே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. நீ கொண்ட முடியவத்து இந்த கரட்டூர் வீதியிலே விளையாட வாரும் அம்மா. இந்த காட்டூர் சனமல்ல ஆளுக்கு ஒரு வனம் போட்டு, காட்டூர் சனமல்ல ஆளுக்கு ஒரு வனம் போட்டு, இன்னைக்கு ஏழு ஏழு கன்னிகளை சட்டேடு கன்னிகளை நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. ஆத்தா மகமாயி எழுந்தாட வேணும் அம்மா. 69 குலசாமிகளே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வரும் ஜாமைய புறத்தால அழைக்கட்டுமா, அந்த சாம்பராணி வாசகிய அழைக்கட்டுமா, ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியமாய் இருக்க குடி மாறியல அழைக்கட்டுமா, அந்த இருந்து வரம் தருமலை அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை அவ அக்காத கையால் வர அழைக்கட்டுமா? கோபம் பொறுக்க மாட்டா கோயம்புத்தூர் காரியமா கோண கொண்ட நீலிகளை அழைக்கட்டுமா? அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா? காக்க கொடுப்பாளா அத்தன் ஒரு அம்மனவ ஆடி வர ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த ஆனந்தூர் காரியலை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா?
ஓர வாக்குல தாயே கண்ணிகளே, ஏழேழு கண்டியம்மா எழுந்தாட வேண்டாமா? அருக்காணி தங்கம்மா ஆடி வர வேண்டாமா? பொன்னி விளையாட்ட விட்டு வீரவள காட்ட விட்டு தாயே மகராசி ஓடோடி வாமா. நிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நான் லோதிக்கு மம்முட்டியா. நிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நான் லோதிக்கு மம்முட்டியா. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா?
அங்கே
அங்கே இடி முழங்குது தங்க கலசமினுது.
கருப்பசாமி
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
மலையா மலையழக மாமலையா உண்டு மணி மலையா மலையழக மாமலையா உண்டு பண்ணி சிலையாயிருக்கும் அவ சீரியாடி ஓடி வர அங்கே ஐயா அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
அப்பா கருப்பா 18 படிக்கருப்பா வரதாளு பேய்க்கருப்பா சங்ககிரி முனியா அண்ணாமலையாரே அருக்காணி தங்கமே அண்ணமாரே உனக்கு மீச துடிக்கிறையோ முங்கோப மாவளியோ அப்பப்பா குறும்பா உனக்கு குரம்பக்கடா வெட்டி கொண்டாந்த 300 ரத்தம் அங்க முனினாக்கடலை அப்பா குறும்பா. அப்போ வெள்ள குதிரையில வேட்டையாடி வர மாறே. வெள்ள குதிரையில வேட்டையாடி வர மாறு சட்டை நல்ல கருஞ்சட்டை கழுத்து மேல ஏத்தி கட்டி அங்கே ஐயா அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது நம்ம கரட்டூரிலே எங்க மங்களநாயகே மாங்கல்ய தோஷ நீக்க அப்பா மங்கள கணபதி ஆத்தா பொட்டுச்சாமி அந்த குறும்பரோட தங்க கலசம் நாளக்கால வேளையிலே அங்க தக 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 தகன்னு.